ஹலோ குட்டீஸ், welcome to V V spark story. புத்திசாலி நரியும் முட்டாள் ஆடும். ஒரு பெரிய காட்டுக்குள் ஒரு நடுத்தர வயது நரி வசிக்கிறதாம். அது மிகவும் சுறுசுறுப்பானதாகவும் புத்திசாலித்தனமானதாகவும் இருந்தது. ஒரு நாள் மிகவும் வெயில் அடித்து கொண்டிருந்தது. பசிக்கவும் தாகிக்கவும் அவதிப்பட்ட நரி தண்ணீர் தேடி அலைந்தது. அதிக நேரம் நடந்து அது ஒரு பழைய கிணற்றைக் கண்டது. கிணற்றிற்குள் அண்ணாந்து பார்த்த நரி அதில் சுத்தமான நீர் இருப்பதை கவனித்தது. தாகத்தை தீர்க்க விரைந்த நரி கிணற்றிற்குள் குதித்தது. தண்ணீர் பருகி முடித்ததும் அது பெரிய சிக்கலில் விழுந்து விட்டதை உணர்ந்தது. அது வெளியேற முடியவில்லை. அந்த நேரத்தில் ஒரு ஆடு அங்கு வந்தது. அது மிகவும் தாகத்தால் அவதிப்பட்டு நீர் தேடி வந்தது. கிணற்றிற்குள் நரியை பார்த்ததும், நீங்கள் அங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டது. நரி சிரித்து, இங்கே உள்ள தண்ணீர் மிக சுவையாக இருக்கிறது. இது மிகவும் குளிர்ந்தது. நீயும் இறங்கி வந்து குடிக்கலாம் என்று கூறியது. ஆடு அதை நம்பி உடனே கிணற்றுக்குள் குதித்தது. நரி அதை பார்த்து குதூகலித்தது. நீ என் சிக்கலில் சிக்கியிருக்கிறாய் என்று அது மனதிற்குள் சிரித்தது. பின்னர் நரி ஆட்டிடம் கூறியது, நீ முதலில் எழுந்து நின்று கொள்ளவும். நான் உன் முதுகில் ஏறி மேலே செல்வேன். பின்னர் நான் உன்னை வெளியே இழுத்து விடுவேன் என்றது. அது நல்ல யோசனை என்று நினைத்து ஆடு ஒத்துக்கொண்டது. நரி ஆட்டின் முதுகில் ஏறி கிணற்றிலிருந்து தப்பியது. வெளியே வந்தவுடன் நரி வேகமாக ஓடிவிட்டது. ஏமாந்த ஆடு, நீ என்னை இங்கே விட்டு விட்டாயா என்று கதறியது. நரி திரும்பி பார்த்து, புத்தி இல்லாமல் செயல்படுவதற்கு இதுவே தண்டனை என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டது. கதை நெறி: புத்திசாலிகள் தங்கள் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க வழி காண்கிறார்கள்.